கிராமத்து சமையலிலே மற்றும் ஒன்று முக்கிய உணவு ஒரு கீரை வகையை சேர்ந்தது, கொடி வகையை சார்ந்தது இந்த முடக்கற்றான் கீரை. இதெல்லாம் சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் கொடி ஓடிக்கிட்டு இருக்கும். கிராமத்தில் அதிகமாக கிடைக்கிறதுனால கிராம மக்கள் இந்த மாதிரி இயற்கையான உணவு வகைகளை சாப்பிட்டு எந்த விதமான உடல் உபாதைகளும் இல்லாமல் தூய்மையாகவும் இருக்கிறாங்க. சுத்தமான காற்று, ஆரோக்கியமாக இருக்காங்க. முடக்கத்தான் கீரை இதுதான் அதனுடைய வித்து. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும். இது வெடித்து மறுபடியும் வேறு எங்கேனா போய்ட்டு முளைஞ்சிட்டு வந்துடும். தண்ணியில் அடிச்சிட்டு போயிடும். முட முடக்கத்தான் கீரையை அரைச்சி மாவில் போட்டு தோசையை சாப்பிடுவாங்க, இல்லை அரைச்சிட்டு ஊறுகாயாக சாப்பிடுவாங்க. பல்வேறு சிறப்பு குணங்களை கொண்டது. முடம் நீக்கக்கூடிய தன்மை முடக்கற்றான். கொடி மாதிரி ஓடிட்டே போகும். கொடி வகை சார்ந்தது.